ஒரு நாள், ஒரு மனிதன் இந்த வழியில் பயணிக்க தீர்மானித்தான். ஒரு முக்கியமான வேலைக்காக அவன் எரிகோவுக்குச் சென்று கொண்டிருந்தான். அவன் ஒரு நல்ல மனிதன், தன் பயணத்தை ஆவலுடன் எதிர்பார்த்தான். ஆனால் அவன் தனியாக நடந்து செல்லும்போது, பாறைகளின் மறைவிலிருந்து திடீரென்று கொள்ளையர்கள் குதித்தனர். அவர்கள் கொடூரமானவர்கள், தங்களுக்காக மட்டுமே வாழ்பவர்கள். கொள்ளையர்கள் அந்த மனிதனை மூர்க்கத்தனமாக தாக்கினர், அவனுடைய பணம், உடைகள் மற்றும் உடைமைகள் அனைத்தையும் கொள்ளையடித்தனர். அவர்கள் அவனை அரை உயிராக, வெயிலில், சாலையோரம் குற்றுயிராக விட்டுச் சென்றனர். அவனால் நகரவோ அல்லது உதவிக்கு அழைக்கவோ முடியவில்லை. சிறிது நேரத்திற்குப் பிறகு, ஒரு ஆசாரியன் அந்த வழியில் வந்தான். அவன் ஒரு பரிசுத்த மனிதன், ஆலயத்தில் பணிபுரியச் சென்று கொண்டிருந்தான். ஆசாரியன் தரையில் கிடந்த அந்த பாவப்பட்ட மனிதனைக் கண்டான். அவனுக்கு உதவ வேண்டும் என்று அவனுக்குத் தெரியும். ஆனால் அவன் தன் ஆடைகள் அழுக்காவதைப் பற்றி கவலைப்பட்டான், கொள்ளையர்கள் இன்னும் அருகிலேயே இருக்கலாம் என்று பயந்தான். அவன் விரைவாக சாலையின் மறுபுறம் மாறினான். உதவி தேவைப்பட்ட மனிதனை பார்க்காதது போல் நடித்து, அவன் கடந்து சென்றான். அவன் நிற்கவில்லை. சிறிது நேரம் கழித்து, ஒரு லேவியன் அதே வழியில் வந்தான். அவனும் ஆலயத்தில் பணிபுரியும் ஒரு மனிதன் தான், தேவனுடைய சட்டங்களுக்கு தன்னை அர்ப்பணித்தவன். லேவியன் நின்று, காயமடைந்த மனிதனை நோக்கி பார்த்தான். அவன் பயங்கரமான காயங்களையும், மௌனமாக மன்றாடும் கண்களையும் உற்று பார்த்தான். அவன் தலையை அசைத்து, பெருமூச்சுவிட்டு, தனக்கு அத்தகைய பிரச்சனைக்கு நேரமில்லை என்று முணுமுணுத்தான். இது தன் பிரச்சனை இல்லை என்று தீர்மானித்தான். ஆசாரியனைப் போலவே, லேவியனும் சாலையின் மறுபுறம் கடந்து தன் வழியில் சென்றான். அந்த பாவப்பட்ட பயணி மீண்டும் தனியாக விடப்பட்டான். சூடான சூரியனுக்கு அடியில் பல மணிநேரம் கடந்தது. பயணியின் நம்பிக்கை ஒளியைப் போல மங்கிக் கொண்டிருந்தது. பிறகு, சமாரியன் தேசத்திலிருந்து ஒரு மனிதன் அந்த வழியில் வந்தான். சமாரியர்களும் யூதர்களும் பொதுவாக ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள், ஒருவரையொருவர் இகழ்வார்கள். சமாரியன், அந்த சாலையில் கிடந்த மனிதனை கண்டான். அவனது இதயம் உடனடியாக இரக்கத்தாலும், கருணையாலும் நிரம்பியது. அவன் தயங்கவில்லை. அவன் கவனமாக எண்ணெய் மற்றும் திராட்சை ரசத்தை மனிதனின் ஆழமான காயங்களின் மீது ஊற்றி, அவற்றை துடைத்து ஆற்றினான்.
பின்னர் மெதுவாக துணி கீற்றுகளால் அவற்றை கட்டினான். சமாரியன் பின்னர் கனத்த அந்த முனகும் மனிதனை தூக்கி, கவனமாக தன் கழுதையின் மீது வைத்தான். அவர்கள் சத்திரத்திற்கு வந்ததும், அந்த அன்பான அந்நியன் இரவெல்லாம் காயமடைந்த மனிதனை பராமரித்து, அவனை கவனித்துக் கொண்டான். அடுத்த நாள் காலை, சமாரியன் புறப்பட வேண்டியிருந்தது. அவன் சத்திரக்காரனுக்கு இரண்டு வெள்ளி நாணயங்களை கொடுத்து, திரும்பி வருவதாக வாக்களித்தான். தயவு செய்து இவனை கவனித்துக்கொள், என்று சமாரியன் சொன்னான். மேலும் ஏதேனும் பணம் செலவழித்தால், நான் திரும்பி வரும்போது உனக்கு திருப்பித் தருவேன். நல்ல சமாரியன் அந்த மனிதன் யார், எங்கிருந்து வந்தான் என்று கவலைப்படவில்லை. ஒருவருக்கு உதவி தேவை என்பதை மட்டுமே அவன் கவனித்தான். உண்மையான அயலான் யார்? இரக்கம் காட்டியவன்தான். இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், ஒவ்வொருவரும் நமது அயலானிடம் அன்பு செலுத்த வேண்டும், அவர்களைச் நமது செயலால் அன்பு செய்ய வேண்டும்.